ஒரு வழியா விடிஞ்சிட்டு. எவா வீட்டு கோழி இது? காலையில நம்ம வீட்டு முன்னாடி அசிங்கப்படுத்திட்டு இருக்கு. ச, போ, ஓடு. என்ன எவ்வளவு பத்தினாலும் போக மாட்டேங்கி.
எம்மா எம்மா.
என்னையா முத்து, எந்திரிச்சிட்டியா?
ஆமாம்மா, எந்திரிச்சிட்டேன்.
அப்படியாயா, சரி இரு, அம்மா உனக்கு காபி போட்டு தரேன்.
ஆ சரிம்மா. ஏம்மா காலையிலே சத்தம் போட்டுட்ருக்கிய?
அது ஒண்ணும் இல்லையா, இந்த பாரு, இந்த கோழி யார் வாங்கி விட்டானே தெரியல, நம்ம வீட்டு முன்னாடியே கிடக்கு.
ஐ கோழி, ஐ நமக்காம்மா.
ஏல முத்து, அதுகிட்ட போகாத, அது கொத்திப்புடும்.
என்னம்மா சொல்லுதிய, கொத்தி போடுமா?
ஆமாயா கொத்திப்புடும், பக்கத்துல போகாத, கோழி குஞ்சோட நிக்குல்ல.
சரிம்மா, நான் போகல.
சரியா செத்த இரு, வரேன்.
ஏ கோழி, நீ வீட்டுக்கு போ. போக மாட்டியா?
அடடே முத்து, என்னப்பா எஞ்சிட்டியா?
ஆமாம் மாமா.
சரிடே, உங்க அம்மா எங்க?
அம்மா அந்த பக்கத்தில் தான் போயிருக்காவ.
சரிடே சரிடே. உங்க அப்பா எந்திரிச்சிட்டானா?
அப்பா காட்டுக்கு போயிருக்காவ.
அடடே வாங்க செல்வராஜனே.
ஆ வாமா வாமா.
என்னண்ணே காலையில வந்திருக்கியா?
அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த பண்ணையார் அவர் தோட்டத்தில் ஒரு வேலை இருக்குன்னு சொன்னாரே, அதை முடிக்கிறதுக்கு தான் உன் புருஷனை தேடி வந்தேன்.
அப்படியா, இருங்க இப்ப வந்துருவாவ.
சரிம்மா.
ஐயா முத்து, உள்ள போய் காப்பி கட்டிட்டோயா, மாமா வந்திருக்காவல்ல, காப்பி போடுவோம்.
ஆ சரிம்மா.
அண்ணே கட்டில உட்காருங்கண்ணே, இப்ப வந்துருவாவ, நான் காப்பி போட்டுறேன்.
ஆ சரிம்மா. என்னம்மா புதுசாக கோழிலாம் வாங்கியிருக்கலாட்டிருக்கு?
இல்லண்ணே, இது நம்ம கோழி இல்ல, வேற யார் கோழியோ நம்ம வீட்டு மேல நிக்கு.
அப்போ இது உங்கள் கோழி இல்லையா? அப்போ அடிச்சு துரத்த வேண்டியதானே?
நானும் அடிச்சு துரத்தி பார்த்தேனே, போக மாட்டேங்கி.
இந்தா ஒரு குச்சட்டோம்மா, நானே அடிச்சு துரத்துறேன்.
இந்தா இருங்கண்ணே வாரேன்.
கோழி வளர்க்கலாம் கோழி ஆவுனா கோழியை வளர்த்து அடுத்த வீட்டு வாசல்ல தான் மேய விடுவாள். இன்னைக்கு இதை துரத்தணும், இல்லைன்னா சட்டியில் போட்டு வறுக்கணும்.
யாரு கோழிய வறுக்க போறீரே?
அட சாரதா, நீயா? வாமா.
ஆ நான் தான் நான் தான்.
அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த இருக்குல்ல கோழி, இந்த கோழி வள்ளி வீட்டு வாசல்லே நிற்குதான், பத்து நாளும் போக மாட்டேங்குதான், அதான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
அதுக்கு எதுக்கு ஏன் நிமிரு கிடந்து கத்திக்கிட்டு கிடக்கிறே? அது வள்ளி இல்ல சொல்லணும்.
இந்தாப்புல என்ன மரியாதை பேசுற?
உமக்கு என்னவே மரியாதை?
இந்தாப்புல எதுக்கு இப்படி வந்து கத்திக்கிட்டு இருக்க? என்கிட்ட இப்படி பேசுறது மட்டும் உன் புருஷனுக்கு தெரிஞ்சா உன்னை அடியில வெளுத்து போடுவான்.
ஆ வெளுப்பாரு வெளுப்பாரு, எங்க வீட்டு கோழிய வறுத்து சாப்பிடணும்னு நினைச்ச உண்மைதான் வெளுப்பாரு.
என்னது உன் கோழியா?
ஆமா, பின்ன உங்க கோழியா?
இருமா, கொஞ்சம் பொறுமையா இரு.
என்னது பொறுமையா இருக்கணுமா? உங்க கோழிய ஒருத்தர் அடிச்சு சாப்பிடுறேன்னு சொன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா?
ஐயோ சரிம்மா, உன் வீட்டில் தான் கோழியே கிடையாத, இந்த கோழி ஏது?
ஐயோ,
அவசரப்பட்டு உண்மை சொல்லட்டுமே.
தாபுல என்ன ஒரு மாதிரி முழிக்க? இது உன் கோழி தானே, ஏன் இந்த மொழி முழிக்க?
ஐயோ, இந்த ஆளுகிட்ட அவசரப்பட்டு உண்மையை சொல்லிட்டுமே, இப்போ என்ன பண்றது? இவரு வேற அந்த ஆளுகிட்ட போய் சொல்லிட்டாருன்னா அந்த ஆளு வித்து போடுவானே.
ஏப்ல இது உன் கோழியா இல்லையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த கத்து கத்துன இது உன் கோழி மாதிரியே.
இல்லனே, இது என் கோழி தானே.
என்ன இவ்வளவு நேரம் வாயா போயான்னா இப்ப அண்ணங்க? சரிம்மா, நான் மொட்டையங்கிட்டே கேட்டுக்கிறேன், இது யார் கோழி குஞ்சுன்னு.
என்னது அவருகிட்டயா? ஐயோ, அவருக்கே தெரியாம தானே கோழி குஞ்சு வாங்கி வளர்த்தோம். இப்ப அவருக்கு தெரிஞ்சா கொண்டு போய் வித்து விடுவாரே.
சரி புள்ள, நான் மொட்டையங்கிட்டே பேசிக்கிறேன், நீ போ.
வேண்டாம் வேண்டானே, அப்படிலாம் பண்ணிடாதீங்கண்ணே.
அடடே சாரதா, எப்ப வந்த?
ஏ வள்ளி, இப்ப தாண்டி வந்தேன்.
ஏம்மா வள்ளி, ஒரு வழியா வந்துட்டியா?
ஆமாண்ணே, நான் குச்சி எடுத்துட்டு வந்துட்டேன்.
எதுக்கு வள்ளி குச்சி?
அது ஒண்ணும் இல்லடி, காலங்காத்தால இருந்து இந்த கோழி வீட்டு வாசல்ல வந்துட்டு போக மாட்டேங்கி. நானும் எவ்வளவோ பத்தி பத்தி பார்த்துட்டு போக மாட்டேங்குது. அதான் செல்வராஜன் குச்சி எடுத்துட்டு வா விரட்டி விடுறேன்னாங்க, அதான் குச்சி எடுக்க போனேன்.
ஆ நல்லா சொல்லுமா, அதைத்தான் நானும் சொன்னேன். வந்து என்கிட்ட வந்து கத்து கத்துன்னு கத்துறாமா.
ஏன் சாரதா, எதுக்கு வந்து கத்திக்கிட்டு இருந்த?
அது ஏன் கோழி தாண்டி, நான் தான் போன வாரம் வாங்கி விட்டேன்.
என்ன சாரதா சொல்ற, அது உன் கோழியா? என்ன சாரதா சொல்ற, நீ வாங்கினியா?
ஆமா வள்ளி, நான் வாங்கினேன்.
சரிடி, அதை நீ அன்னைக்கிட்டே சொல்ல வேண்டியதானே?
அது சரி, இது மட்டும் உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா அடுத்த நாளே கோழியை கொண்டு அடமானம் வச்சு விடுவாங்க.
என்னடி சொல்ற, அண்ணன் எல்லாத்தையும் மட்டும் அடமானம் வச்சு விடுமா?
ஆமா வள்ளி, வீட்டுல இருந்த அண்டா குண்டா எல்லாம் இப்ப அடமானத்துல தான் இருக்கு.
ஏய் இந்தா இந்தா பிள்ளை இந்தா பிள்ளை, என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? மொட்டையனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காத.
இந்தாருங்க அண்ணே, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அவங்க வீட்டுல ஒரு மாதிரியா வெளியே ஒரு மாதிரியா இருப்பாங்க.
இந்த பாரு, உனக்கு கூட அவனை பத்தி தெரியாம இருக்கலாம், எனக்கு அவனை சின்ன வயசுல இருந்தே தெரியும். அவன் அப்படி பண்ற ஆளே இல்லை.
என்ன முத்துராமு, என்ன உன் வீட்டுல ஒரே சத்தமா இருக்கு?
நல்லா பார்ல, உன் பொஞ்சாதி தான் கிடந்து கத்திட்டுடாக்கா.
என்னது, என் பொஞ்சாதியா?
ஆமால, அவ தான் கிடந்து கத்திக்கிட்டு இருக்கா, என்னன்னு கேளு.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் இதை மட்டும் நம்பவே மாட்டேன்.
ஆமா நம்ப மாட்டிய, நான் ஒரு பஞ்சாதி சொல்றேன், அப்பமா நம்ப மாட்டீங்களா?
என்னத்த நம்ப சொல்றா?
தெரிலல, உன்னை பத்தி தான் ஏதாவது பெருமையா சொல்லியிருப்பா.
ஆ இருக்கும் இருக்கும். ஏன்னா என் பொஞ்சாதி இல்ல, என்னை பத்தி பெருமையா சொல்லியிருப்பான். இந்த சொட்டையன் தான் நம்பாம இருப்பான்.
சரி சரி, வா போய் பார்ப்போம்.
ஏம்மா, அவன் அப்படிப்பட்ட ஆளே இல்லைம்மா.
யாருல சொன்னா நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு?
வலை முட்டையா, இவ்வளோ நேரம் உன்னை பற்றி தான் பேசியிருந்தோம்.
தெரியும்ல, எனக்கு தெரியும். என் பொஞ்சாதி என்னை பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ அதை நம்ப மாட்டேங்க.
எது பெருமையா சொன்னாளா?
ஆமால, என் பொஞ்சாதி என்னை பத்தி பெருமையா தான் சொல்லியிருப்ப, நீ தான் நம்ப மாட்ட. அப்படிதானே புள்ள, நீ என்னை பத்தி பெருமையா தானே சொன்ன?
அது வந்து ஆமா ஆமா, அதை தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஏ தங்கம், எனக்கு தெரியும் புள்ள.
இல்ல, நான் சொல்றத கேட்டுட்டு அப்புறமா போய் கொஞ்சி.
என்னல சொல்ல போற? நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். என் பொஞ்சாதி என்னை பத்தி பெருமையா தான் சொல்லியிருப்பா.
ஆமால, ரொம்ப பெருமையா சொன்னான்.
செல்வராஜனே வேண்டாங்க, சொல்லாதீங்க.
எவ்வளோ அவனை பத்தி பெருமையா சொன்ன?
ஐயோ, அதெல்லாம் சொல்லாதீங்க.
நீ தானே சொன்ன அவன் எல்லாத்தையும் கொண்டு வித்துறான்னு.
இது எல்லாத்தையும் கொண்டு வித்துறேனா?
ஆமா, உன் பஞ்சாயத்து அப்படிதான் சொல்லிட்டு இருந்தா.
எது வித்தேனா? நான் எங்களா வித்தேன்? எங்க வீட்டுல விற்கிறதுக்கு எங்க பொருள் இருக்கு?
அதெல்லாம் தெரியாது, உன் பஞ்சாயத்து தான் சொன்னா எதா இருந்தாலும் உடனே கொண்டு அடமானத்துல வச்சு விடுறான்னு.
எது அப்படியே சொன்னா? அட நீ வேற, நான் உழைக்கிற உழைப்பு சாப்பாடுக்கே சரியா போயிருது, இதுல எங்க பொருள் வாங்க?
உன் பஞ்சாயத்து தான் சொன்னா அண்டா குண்டா எல்லாத்தையும் அடமானத்துல வச்சிருக்கான்னு.
அட நீ வேறல, எங்க வீட்டுல அண்டாவும் கிடையாது குண்டாவும் கிடையாது, ரெண்டு ஓட்டச்சட்டி தான் இருக்கு.
உன் முன்னாடி தானே நிக்க, நீ கேளு.
ஏய் என்னடி அங்க திரும்பி இருக்க? இங்க திரும்பி பாரு. ஏண்டி நம்ம வீட்டுல எந்த பொருள் இருக்கு நான் கொண்டு அடமானம் வைக்க?
நீங்க நம்ம கல்யாண புதுசுல கேட்டீல்ல ஏதாவது அடமானம் வைக்க இருக்கான்னு, அதை தான் சொன்னேன்.
ஏண்டி அது நடந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, அப்பவும் அடமானம் வைக்க ஏதாவது இருக்கான்னு தான் கேட்டேன். அடமானமா வச்சேன்?
இல்ல, இருந்தா வச்சிருவீங்களேன்னு சொன்னேன்.
நீ அடமானம் வைக்க ஏதாவது தந்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்ப. ஆமா, இதைத்தான் காலையில இருந்து நம்புங்க நம்புங்கன்னு சொல்லிட்டு இருந்தியாக்கும்.
இல்ல, நான் சும்மா அங்க வந்தேன். செல்வராஜன் தான் கூப்பிட்டு பேசினாவ.
எது நான் உன்னை கூப்பிட்டு பேசுனேனா? சும்மா கோழி பத்தினவன வாயா போயான்னு திட்டி விட்டு இப்ப நான் கூப்பிட்டு பேசுனேனாம்ல.
எது வாயா போயான்னு பேசினாலா?
ஆமால, நீயே கேளு.
என்னடி அவன் சொல்றதெல்லாம் உண்மையா?
அது வந்துங்க சும்மாதான்.
ஏண்டி சும்மா பேசுறதுக்கு அவன் என்ன வெட்டி பையலா? இல்ல நீ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க அவன் முட்டா பையலா? அவன் என் சிநேகிதன்டி, அவனை எப்படி நீ சொல்லலாம்?
இதுக்கு அவளை எவ்வளோ பரவாயில்ல, கொஞ்சம் மரியாதையா இருந்துச்சு. எப்பா போதும்டா சாமி.
நீ சும்மா இல்ல, உனக்கு ஒன்றும் தெரியாது.
தெரிஞ்சிட்டாலும்
சொல்லுடி, எதுக்கு அவனை திட்டின?
அது வந்துங்க, அது
வாய்க்கிலேயே பேசுவியா? இப்ப ஏன் பேச மாட்டேங்க? பேசு.
அது வந்து
என்ன ஒரே கோழி சத்தமா இருக்கு? இது என்ன கோழி? யார் கோழி?
அதை உன் பஞ்சாதிக்கிட்டே கேளு.
எது ஏன் பொஞ்சாதி கிட்ட கேட்கணுமா?
ஆமாடே, அதை உன் பஞ்சாயத்துக்கிட்ட தான் கேட்கணும்.
ஏன்டா முட்டா பையில, அது முத்துராம கோழிடா. முத்துராம வீட்டுல இருக்குல்ல.
அதனால தான்டா பிரச்சனை. முதல்ல உன் பஞ்சாயத்தை கேளு.
போடா முட்டா பையில. ஏன் முத்துராமா, இது உன் கோழியா?
கோழியா? எங்க? இல்லை மொட்டையா, இது எங்க கோழி இல்லை. ஏன் வள்ளி, இது யார் கோழி?
அது தெரியாம தாங்க இவ்வளவு நேரமா நின்றுகிட்டு இருக்கோம்.
ஏமா அது உன் கோழி இல்லைன்னா அடிச்சு துரத்த வேண்டியதானே?
அதைத்தான் நானும் செய்ய பார்த்தேன். அதுக்கு தான் உன் பொண்டாட்டி வாழு வாழுன்னு கத்துறா.
எது ஏன் பஞ்சாதி வந்து கத்துனாளா? ஏண்டி நீ எதுக்கு வந்து கத்துன?
அது வந்துங்க, அது நம்ம கோழி தாங்க.
எது நம்ம கோழியா? நம்ம வீட்டுல ஏதுடி கோழி?
அதே போன வாரம் வாங்கினதுங்க.
போன வாரம் வாங்குறதுக்கு ஏது காசு? ஏண்டி போன வாரம் காசு இல்லாம தானே வெறுஞ்சோறு ஆக்கி போட்ட, இப்ப கேட்டா கோழி வாங்கியிருக்கேங்க.
அது நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பொருளை தாங்க வச்சு வாங்கினேன்.
பழைய பொருளுக்கு எவன்டி கோழி கொடுக்கான்?
அது ஒருத்தர் வந்தாரு, அவர்கிட்ட தான் வாங்கினேன்.
ஏமா வள்ளி, இவ சொல்றது நம்புற மாதிரியா இருக்கு?
அது வந்துனே, போன வாரம் ஒருத்தர் வந்தாரு. ஆனா அவர் பழைய பொருளுக்கு கோழி கொடுத்தாரா கொடுக்கலையான்னு தெரியலனே.
சரி சரி விடுற. உன் பஞ்சாயத்தி பணத்தை ஒன்றும் வீணாக்கல, கோழி தானே வாங்கி விட்ருக்கா.
ஏ முத்துராமா, உனக்கு ஒன்றும் தெரியாது. அவ ஏதோ பண்ணியிருக்கா, ஆனா சொல்ல மாட்டேங்க. கொஞ்சம் இரு.
ஏ மொட்டையா, என்ன சுத்தி சுத்தி பார்க்க?
அது ஒன்றும் இல்லை, இதே மாதிரி ஒரு கோழி எங்க அம்மா வீட்டில் இருந்ததா ஞாபகம், அதான் யோசிச்சு பார்த்தேன்.
என்னடி சொல்ற? உங்க அம்மா வீட்டுல ஒரு கோழி இருக்கா?
ஆமால, எங்க அம்மா வீட்டில் ஒரு கோழியும் ஒரு மாடும் உண்டு, அதே மாதிரி இருக்கேன்னு பார்க்குறேன்.
ஐயோ, இந்த ஆளு வேற மோப்பம் பிடிச்சிட்டானே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஏய், ஒழுங்கா உண்மையை சொல்லு, இது யாரு கோழி?
அது அது வந்து நம்ம வாங்கின கோழிங்க.
ஒழுங்கா கேட்குறேன், உண்மையை சொல்லு, யாரு கோழி?
நம்ம வாங்கின கோழிங்க.
போன வாரம் உங்க அம்மாவை பார்க்கணும் போல இருக்கேன்னு சொன்னேன், சரி போயிட்டு வான்னேன். போயிட்டு வரும்போது அவங்க கோழியை தூக்கிட்டு வந்தியா?
ஐயோ, அப்படியே சொல்றானே.
ஒழுங்கா உண்மையை சொல்லு.
அத வந்து நான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன்னு சொல்லி அத்தை தான் ஆசையா கொடுத்தாவ.
ஆசையா கொடுத்த கோழியா இருந்தா ஒரு வாரமா ஏன் ஒளிச்சு வச்ச?
அது நம்ம வீட்டு பக்கம் நிறைய திருடங்க அலையுறாங்களா, அதுக்கு தான்.
அம்மா, இவ்வளவு நேரம் உன் புருஷன் தான் திருடன் சொன்ன?
ஐயோ, இந்த ஆளு வேற நேரம் கெட்ட நேரத்துல எடுத்து கொடுக்கானே.
அப்போ இவ்வளவு நேரம் நீங்க சத்தம் போட்டுட்டு இருந்தது இந்த கோழிக்காகவா?
அட ஆமா, இவ்வளவு நேரம் உன் பொண்டாட்டி உன்னை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்த எல்லாம் இந்த கோழிக்காகத்தான்.
ஏண்டி கோழியை திருடிட்டு வந்ததும் இல்லாம ஊரெல்லாம் என்னை பத்தி குறையா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏய் ஏ மொட்டையா, என்னடா பொம்பளை பிள்ளை மேலே கை நீட்டிட்டு?
ஆமா மொட்டையா, பொம்பளை மேலாம் கை வைக்க கூடாது.
ஏனே?
ஏ உங்களுக்கு அவளை பத்தி ஒன்றும் தெரியாது. அவ போற இடத்துலலாம் இதே வேலையா வச்சிருக்கா. பாவம் எங்க அம்மா இந்த மாட்டையும் கோழியும் வச்சுதான் பொழப்ப பாக்குது. அதுல இருந்து கோழியை தூக்கிட்டு வந்திருக்காளே.
ஏன் சாரடா இப்படி பண்ற? உனக்கு ஏதாவது வேணும்னா இந்த அண்ணன்ட்ட கேட்க வேண்டியதானே?
எங்க நான் எது கேட்டாலும் இல்லை இல்லைன்னு தான் சொல்றாவ. அப்புறம் நான் என்ன பண்றது?
வாய மூடுடி, அப்படியே போட்டேன்னா.
ஆ போடுவ போடுவ, ஏதோ மொத வாட்டின்னு விட்டுட்டேன். அடுத்த வாட்டி அடிச்ச கையை உடைச்சி அடுப்புல வச்சிருவேன்.
இது கையை உடைச்சு அடுப்புல வச்சிருவியா?
ஆ ஆமா ஆமா, என் ஒன்றும் போக்க கிடையாது. எனக்கு அண்ணன் இருக்கு, அம்மா இருக்கு.
இருக்காங்கடி, எதுக்கு இருக்காங்க?
இங்க பாரு, நீ கை நீட்டினா மட்டும் எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சது வந்து காலை வெட்டி விடுவான்.
ஆ, அவ்வளோ அக்கறை இருக்கிறவன் அவன் கோழி வாங்கி தர வேண்டியதுதானே. நீ எதுக்குடி எங்க அம்மா வீட்டுல இருந்து கோழி எடுத்து வந்த?
ஏய் மொட்டையா விட்றா, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமாடா மொட்டை, விடு விடு.
சரி சாரதா, நீ எதுவும் நினைக்காத, நீ வீட்டுக்கு போ, அண்ணன் அப்புறமா அனுப்பி விடுறேன்.
ஆ சரி வள்ளி, நீ நல்ல நாலு புத்திமதி சொல்லி அனுப்பிவிடு.
எது புத்திமதி சொல்லணுமா? ஏண்டி ஊரெல்லாம் போய் திருடிட்டு வரியே, உனக்கு தாண்டி சொல்லணும் புத்திமதி.
நிறையா திருடி திருடின்னா வாயை கிழிச்சு போடுவேன். நான் என்ன ஊரா விட்டு கோழியை தூக்கிட்டு வந்தேன், என் அத்தை வீட்டு கோழியை தானே தூக்கிட்டு வந்தேன்.
என்ன மொட்டையா உன்கிட்டயே உன் ஜாதி இப்படி பேசுறா?
நீ வேறல, நீங்களாம் இருக்கிறனால தான் என்னால தைரியமா பேச முடியுது. இல்லைன்னா அவ பேச்சே வேற மாதிரி இருக்கும்.
அப்புறம் எதுக்குல கை நீட்டின?
ஏதோ அவ திருப்பி அடிச்சா நீங்க வந்து பிடிச்சிருவீன்ற ஒரு நம்பிக்கையில தான்ல அடிச்சேன்.
உனக்கு எதுக்குடா இந்த மானம் கட்ட பொழப்பு?
ஐயா, ஊர்ல உள்ள எல்லாரும் எதை எதையோ அள்ளிட்டு வராங்க. நான் ஒரு கோழி குஞ்சு எட்டு வந்தேன், அதுக்கு இந்த பேச்சு பேசுவியா? இங்க பாரு, வீட்டு பக்கம் வந்துடாத, வந்த காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சு விடுவேன்.
ஐயையோ மொட்டையா, இன்னைக்கு நீ வெளியே தான் படுக்கணும் போல இருக்கு.
வெளியே படுத்தாலும் பரவாயில்ல, அவளை அனுப்பிவிடுங்களே.
வீட்டு பக்கம் வா, பாத்துக்கிறேன். ஊர்ல உள்ளவங்க என்னென்னமோ ஆசைப்படுறாங்க, நம்மளால ஒரு ரெண்டு காண்டு கோழி குஞ்சு அதை கூட ஆசையா வளர்க்க முடியல.
அதை நீயே வாங்கி வளர்க்கணும்.
என்ன என்ன அங்க சத்தம்?
ஏல உன் பஞ்சாயத்து திரும்பி வரல.
இல்ல நான் மட்டும் எங்க உன் முதுகுக்கு பின்னாலேயா இருக்கேன்? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எதையாவது சொல்லி அனுப்பிவிடுங்களே.
அது ஒன்றும் இல்லை சாரதா, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், நீ போ.
அதான் ஏதாவது சொன்னா சொல்லுங்க, வகுந்து விடுறேன் வகுந்து.
ஏல மொட்டையா, என்ன உன் நிலைமை இவ்வளவு மோசமா இருக்கு?
ம்
அடிப்பாராமல அடிப்பு, நாலு பேர் கூட இருந்த உடனே கையெல்லாம் நீளுது. வீட்டுக்கு வரட்டும், கையில சூடு போட்டு போடுறேன்.
ஏ மொட்டையா, உன் கையை காட்டு, கடைசியா பாத்துக்கிறேன்.
ஏம்ல?
எப்படியும் நீ வீட்டுக்கு போனா உன் பொண்டாட்டி இந்த கையை உடைச்சிருவா, அதுக்கப்புறம் பார்க்க முடியாதுல்ல.
இல்ல நீ எல்லாம் ஒரு சிநேகிதனா?
இல்ல சில விஷயத்துல நம்ம வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும். வீட்டுக்கு போனா உன் பொண்டாட்டி இந்த கையை உடைச்சிருவா, அதுக்கப்புறம் பார்க்க முடியாதுல்ல.
இல்ல நீ எல்லாம் ஒரு சிநேகிதனா?
இல்ல சில விஷயத்துல நம்ம வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும்.